கோவையில் பொதுத் தேர்வு எழுதும் அரசு பள்ளி மாணவர்களுக்கு விலையில்லா வினா விடை வங்கி புத்தகத்தை முன்னாள் அமைச்சர் எஸ் பி வேலுமணி வழங்கினார். தொண்டாமுத்தூர் சட்டமன்ற தொகுதியில் குனியமுத்தூர் பகுதி கழக அலுவலகத்தில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் பொதுத் தேர்வு எழுதும் மாணாக்கர்களுக்கு விலையில்லா வினாவிடை வங்கி புத்தகங்களை முன்னாள் அமைச்சர் எஸ் பி வேலுமணி வழங்கினார். இதில் மாவட்ட அவைத்தலைவர் எஸ் எம் உசேன் உட்பட கழகத்தின் முக்கிய நிர்வாகிகள் பலரும் கலந்து கொண்டனர். அப்போது பேசிய முன்னாள் அமைச்சர் எஸ் பி வேலுமணி, புரட்சித் தலைவியை போன்றே கழக பொதுச் செயலாளர் எடப்பாடி கே பழனிசாமியும் கல் பள்ளிக்கல்வித்துறைக்கு அதிக அளவில் நிதி ஒதுக்கியுள்ளதாக பெருமிதம் தெரிவித்தார்.
ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா இன்றைக்கு அதிகமாக பள்ளி கல்விக்கு நிதி ஒதுக்கி தந்தவர் புரட்சி தலைவி அம்மா அவர்கள். காலனியிலிருந்து மடிக்கணி வரை புரட்சி அம்மா தான் கொடுத்திருக்காங்க. அதை தொடர்ந்து எடப்பாடி அவர்களும் பள்ளி கல்விக்கு தேவையான நிதியை ஒதுக்கி தந்துள்ளார்கள். ஆகவே நீங்கள் எல்லாம் நன்றாக படிக்க வேண்டும்.